பிரான்சில் இந்த மாதம் வரி அதிகாரிகளிடமிருந்து மில்லியன் கணக்கான மக்கள் தங்கள் வசந்த கால வருமான வரி அறிவிப்பின் அடிப்படையில் பணத்தை மீளப் பெற உள்ளனர். ஜூன் மாத இறுதியில் ஆன்லைனில் மாற்றங்களை செய்வதற்கான காலம் முடிவடைந்த பிறகு 2024ஆம் ஆண்டின் வருமானம் தொடர்பான வரி செலுத்துவோரின் அறிவிப்புகளை அதிகாரிகள் மதிப்பாய்வு செய்ய தொடங்கியுள்ளனர். இறுதி அறிவிப்புகள் எதிர்வரும் 25ஆம் திகதி முதல் வரத் தொடங்கும். அதே திகதியில் பணத்தை திரும்பப் பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 15 மில்லியன் மக்கள் வரை ஒரு தொகை பணத்தை மீளப் பெறுவார்கள். இது கடந்த ஆண்டு சராசரியாக 900 யூரோவாக இருந்தது. வரி செலுத்துவோர் 2024ஆம் ஆண்டில் அதிக வருமான வரி செலுத்தியிருந்தால் மதிப்பாய்வு செய்து மக்களுக்கு வழங்கப்படும். இது பொதுவாக பிரான்சின் வரி மூல முறையின் காரணமாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் வரி மூல விகிதங்களை மாற்ற முந்தைய தகவல்களை பயன்படுத்துகிறது. 2024ஆம் ஆண்டில் ஒரு நபரின் நிதி நிலைமை மாறியிருந்தால், அவர்கள் தங்கள் வேலையை மாற்றி குறைந்த பணம் சம்பாதித்திருந்தால் அவர்கள் அதிக வருமான வரி செலுத்தியிருப்பார்கள். எனவே இந்த தொகை இதற்கு பிறகும் புள்ளி விவரங்கள் இறுதி செய்யப்பட்ட பின்னரும் மட்டுமே திரும்ப பெறப்படும். 2024ஆம் ஆண்டை உள்ளடக்கிய வரிச் சலுகைகளில் 60% செலுத்தப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. உங்கள் நிலைமையும் அப்படியே இருப்பதாக கருதி கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. பின்னர் அதிகாரிகள் இந்த ஆண்டு அறிவிப்பை பயன்படுத்தி தங்கள் கணக்கீடுகளை சரி செய்து மீதமுள்ள தொகையை செலுத்துவார்கள்.